மனைவின்ற சாப்பாடு நல்லாம இது நல்லா இருக்கும்.
கிளம்புது, நடக்க நடக்க
வந்துட்டுது எங்கட சாப்பாடு.
பலர் நீண்ட நேரம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, இது மூணு பேரே காணும்.
இதை இவனோட கடைசியாக கொடுத்துருவோம் கொண்டு வரது.
ஒரே நேரத்துல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு விருந்து வழங்கி கொண்டிருக்கணும். என்ன வாளி கொண்டு போய் நம்ம பாருங்க, இங்க இஞ்சால காட்டுங்க. இந்த கஜாம்பர்கள் எடுக்கலாமா வீடியோ? அதாவது அந்த கருவா, ஏலம், கராம்பு எல்லாமே கொண்டு வந்து நேற்று இந்த வீட்டில் அரைக்கிற தூள்களுக்கு போட்டு அரைச்சா உண்மைக்கும் கோயிலின் உள் வளாகத்துல நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கோம். இந்த போட் போய் கொண்டிருக்குது. கடல் மாதாவை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி பக்தர்கள் எல்லாரும் கடல் மாதாவை பார்த்தாச்சா? ஒரு அம்மான்ற ஒரு சங்கிலி கொண்டு களவு போட்டுதான் என்ன. வணக்கம் சகோதரங்கள், உறவுகள் எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்களும் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு நாங்கள் எங்க வந்திருக்கோம்னு சொன்னா Mathagal இருக்கிற கடல் மாத ஆலயத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்க என்னதுக்காண்டி வந்திருக்கோம்னு சொன்னா இன்றைக்கு பெரிய படகு போட்டியெல்லாம் இருக்குது. அந்த படகு போட்டி தான் முக்கியமா பார்க்க நான் வந்திருக்கேன். அந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப வராது, இதுக்கு அடுத்த காணொலியாக தான் அந்த படகு போட்டி காணொலி இருக்கும். அது போன வருஷங்களே நான் போட்டிருப்பேன். மிகவுமே விமர்சையாக இந்த படகு போட்டி நடைபெறுறது. அது சரியாக ஒரு மணிக்கு துவங்குமாம். இப்ப நாங்கள் அதாவது பூசை முடிஞ்சுது, அதாவது கடல் மாதா ஆலயத்துல பூசை முடிஞ்சுது.
உங்களுடைய மகிழ்ச்சியை சீர்குலைக்கின்ற நபர்களுடைய ஆட்டம் தொடங்கியிருக்கிறது.
இப்ப எதற்காண்டின்னு சொன்னா அதாவது இந்த அன்னதானம் வழங்குவாங்க.
ஒரு வயது முதிர்ந்த அம்மாவினுடைய செயின் களவாடப்பட்டிருக்கிறது.
அந்த அன்னதானம் வழங்குற நிகழ்வு கூட பெரிய லெவல்ல நடக்கும். என்னன்னு சொன்னா கூட்டம் கூட்டமா வருவாங்க, வர்றது பெரிய பெரிய இதுகளில் வந்து ஒரு வாகனத்துல வந்து அள்ளி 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 கொடுப்பாங்க.
தயவு செய்து கூட்டம் அதிகமாக இருக்கின்ற இடங்களிலே அவதானத்துடன் செயல்படுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி பெரிய பெரிய முறையில் நடக்கும். அங்கால போட்டுகள் எல்லாம் இப்ப ரயல் பார்த்து கொண்டிருக்கணும்.
ரெண்டு பவுன் சங்கிலி
அந்த ரயல் பார்க்குற போட்டை உங்களுக்கு கொண்டு காட்டுறேன்னு வாங்கோ.
தொலைத்து உள்ளார் ஒரு வயோதிக தயவு செய்து அவதானத்துடன் செயல்படுங்கள்.
யாரும் அடிச்சாலும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அடுத்ததா என்னன்னு சொன்னா இன்றைக்கு இந்த கணக்கு கடைகள் எல்லாமே இருக்கும்.
எங்கேயாவது ஒரு கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக காவல்துறையினருக்கு
அந்த கடைகளை உங்களுக்கு காட்டுறேன், அதை உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணி காட்டுறேன். ஓகே, அங்கால போட் ரேஸுக்கான பயிற்சி போய் கொண்டிருக்குது போல. அதுல நான் முதலாவதாக இப்ப இதை பார்ப்போம் வாங்க.
புனித தோமையார் ஆலய இளையோர் பெரியோர் அனைவரையும் விருந்து தயார் செய்ய வேண்டி இருப்பதால் இன்னும் ஒன்றரை மணித்தியாலங்கள் மட்டுமே இருக்கிறது.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பூசைக்கு வந்த சகோதரங்கள், சகோதரிகள், உறவுகள் எல்லாருமே இப்ப வீட்டை போய் கொண்டிருக்கணும். அதுக்கு பிறகு மாக்கள் இந்த படகு போட்டி பாக்குறதுக்காண்டி வருவினம்.
நிறைய வேலைகள் இருக்கிறது. ஆகவே தயவு செய்து உடனடியாக விருந்து குழுவினருக்கு உங்களுடைய கரங்களை கொடுத்து அந்த விருந்தை தயார் செய்வதற்கு
சரியாக பன்னெண்டு மணிக்கு பாத்தீங்கன்னு சொன்னா உணவு, அதாவது அன்னதானம் வழங்கிவினம். அந்த அன்னதான நிகழ்வையும் வடிவாக உங்களுக்கு காட்சிப்படுத்துறேன். கனவேர் அதாவது வெளிநாடுகள்ல இருந்து வர முடியாம எப்படி இந்த நிகழ்வை பார்க்குன்னு சொல்லி காத்து கொண்டிருப்பினம். இந்த காணொளி மூலம் உங்களுக்கு அந்த நிகழ்வு எல்லாமே நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துறேன்.
மகிழ்ச்சியை குலைத்துக் கொள்ளாமல் இந்த அன்னையினுடைய பதியிலே நீங்கள் புனிதமாக நடந்து இந்த மகிழ்ச்சியை எல்லோரும் சேர்ந்து மகிழ உங்களுடைய ஒத்துழைப்பை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தோமையார் இளையோர் பெரியோர் உடனடியாக விருந்து தயார் செய்வதற்கு உங்களுடைய உதவி தேவைப்படுகிறது. எனவே விரைவாக விருந்து தயார் செய்கின்ற இடத்திற்கு சென்று விருந்து குழுவினருக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுல என்ன விஷயம் என்று பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அம்மான்ற ஒரு சங்கிலி ஒன்று களவு போட்டுதான் என்ன அப்படித்தானே அறிவிச்சவ, ஒரு சங்கிலி ஒன்று களவு போச்சுதான். அதாவது யாராவது எடுத்திருந்தா அதை நீங்களே கொண்டு வந்து கொடுக்கட்டும், இல்லையா அதாவது அவங்கள கண்டுபிடிச்சா கடுமையான ஒரு தண்டனைக்குரிய குற்றமாயிடும். அப்படி எடுத்திருந்தா நீங்களே கொண்டு போய் கொடுங்கோ. தவறு விழுந்தா ஒன்றும் செய்யலாது, களவு போனால் நீங்களே கொண்டு வந்து கொடுங்கோ. இல்லாட்டி தெரியாத மாதிரி அந்த இடங்கள்ல எங்கேயும் கொண்டு போய் வச்சுட்டு அவையில் அதாவது அந்த என்ன இருது சொல்லுண்டா, ஏதோ சொல்ல வந்து நான் மறந்து விட்டுண்டா. சரி, நாங்கள் இப்போ அந்த கடலில் போட் ரேஸ் நடக்குது, அதாவது போட் ரேஸுக்கான அந்த பயிற்சி நடந்து கொண்டு இருக்குது. அந்த பயிற்சியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, கடற்கரையில் இந்த மரத்தடியில இருந்து களைப்பாறை கொண்டிருக்கணும். இந்த மரத்தடியில மட்டும்தானுங்கோ அதாவது நிழலாக இருக்குது. அங்காலெல்லாம் கடும் வெயில். போன வருஷங்கள்லேயும் நாங்கள் இந்த இடத்துல வந்து நின்றாங்கள், அதாவது இணலுக்காண்டி. அங்கே அந்த பந்தலில் அங்காட்டி தூரத்தில் போட் ரேஸுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செய்து கொண்டிருக்கணும். இதில் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். இந்த இந்த இடத்துல இந்த பாருங்க, இந்த இடத்துல இப்போ பழகி கொண்டிருக்கணும், ட்ரைனிங் போய் கொண்டிருக்குது. அதையும் உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி போகிறாங்களோ பார்த்தீங்களா? போன முறை இதே மாதிரி போட் ரேஸில் ஒரு ஆள் கவுண்ட் விழுந்துட்டார். அதை நான் காணொலி மூலம் உங்களுக்கு போட்டிருப்பேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலுக்குள்ளேயே மாதா இருக்கிறா. இப்போ மாதாவை தரிசிக்கிறதுக்காண்டி மக்கள் போய் கொண்டிருக்கணும். நாங்களும் போய் பார்த்துட்டு வருவோம். என்ன அப்படி அதால் போனால் அந்த போட் ரேஸையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க, போட் ரேஸ் இல்லை ட்ரைனிங், இனிதான் ரேஸ் நடக்க போகுது. சரியாக ஒரு ஒரு மணியண்டு அறிவிச்சவ ஒரு மணி ரெண்டு மணி ஆகும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் கடலுக்குள்ளே இருக்கிற மாதாவை பார்க்கறதுக்காண்டி போய் கொண்டிருக்கோம். ஒரு குட்டி பாதை தான். இந்த பாதையால் கொஞ்சம் போகிறது கடினம் தான். இந்த ரெண்டு பக்கமும் மாக்கள் போகிறது கொஞ்சம் கடினம். மற்றபடி ஓகே, நல்ல ஒரு பாலம் மட்டும் கட்டி வச்சிருக்கேன் பாருங்க.
Hi Tamil bros.
அப்போ என்ன மாதிரி கடல் மாதாவை பார்த்தாச்சா?
ஓ பார்த்தாச்சு, பிரச்சனை இல்லை,
பிரச்சனை இல்லை என்ன? அப்போ நானும் ஒரு பார்த்துட்டு வரேன்.
சூப்பரா இருக்கிற.
ஆ ம் போடுறோம் பாருங்க.
சரி, லைவ்ல ஓடுங்க.
சரியோ, கடல் மாதாவை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி பக்தர்கள் எல்லாரும் போயிட்டு வந்து கொண்டிருக்கணும். அதே உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாருங்கோ, அப்படி எங்கால கடல்ல போட் அதாவது ப்ராக்டிஸ் போய் கொண்டிருக்குது பாருங்கோ, பயிற்சி செய்து கொண்டிருக்கணும். வாங்க, அப்படியே நாங்கள் அப்படியே சுத்தி வருவோம் மாதாவை. என்ன சுத்தி வந்தாச்சா? இந்த பாருங்க போட் போய் கொண்டிருக்குது. ஒரு வெட்டுண்டு வெட்டுவாங்கன்னா நம்ம வெட்டுறாங்களே இல்லையே, அப்படியே போய்கொண்டே இருக்கிறாங்க. இதுல நாற்பது குதிரை வலு இருக்கிற போட்டும் இருக்குது, அதாவது இன்ஜினும் இருக்குது. மற்றது இருபத்தஞ்சு குதிரை வலு இருக்கிற இன்ஜினும் இருக்குது. இந்த தனி ஒரு ஆள் போறாரு பாருங்க இந்த இடத்துல. அண்ணா வெட்டுண்டு வெட்டுங்கோ, கேட்காது, கேட்டா மட்டும் பட்டி போடுவார். என்ன அப்படியும் பட்டுவார் நினைக்கிறேன். நாங்களும் அதோடும் போயிட்டார். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது விடிய காலமே கட்டும் குளிராக இருக்கும். பனியாண்டா அப்படி ஒரு பனி. கொஞ்சம் அதாவது எட்டு ஒன்பது மணி பத்து மணிக்கு தாண்டவனும் வெயிலாண்டா கடும் வெயிலாக இருக்கும். போன முறை கூட வெயிலுக்கு வந்து ஃபுல்லாக சரி கதையை முடிஞ்ச மாதிரி தான் சொல்லணும். அதனால தான் இந்த முறை ஃபுல் கையோட வந்திருக்கிறேன். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அந்த மணிக்கடைகள் எல்லாம் இருக்குது தானே. மணிக்கடைகள்னு சொன்னால் என்னன்றா சொல்கிறது, விளையாட்டு ஜாமான் கடையோ, அதாவது இந்த பொருட்கள் விற்பினமே, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மற்றது இந்த குழந்தைகள் விளையாடுறதுக்கு தேவையான டோய்ஸ் அதெல்லாம் விற்பினமே. அந்த இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாளிகள் எல்லாம் வச்சிருப்பினோம். அந்த வாளி நேற்று கணக்கு கிடந்தது, இன்றைக்கு காண கிடைக்காத குட்டி குட்டி வாளியெல்லாம் எல்லாருமே வாங்கி போடுவினோம். காரணம் என்னத்துக்காண்டி கேட்டீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அன்னதானம் குடிப்பினம் தானே. அப்போ அந்த அன்னதானத்தை அந்த வாளி மூலம் தான் வாங்கி கொள்ளுவினோம். அதில் நாங்கள் அந்த இடத்துல இருந்து சாப்பிடலாம்னு எனக்கு தெரியல, மறந்து போட்டேன். இருந்தும் சாப்பிட்றவ தான் மறந்துட்டேன், சொல்ல தெரியல, பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் அந்த வாளியை வாங்கி தான் இதில் அன்னதானம் வாங்கி இதில் ஒவ்வொரு மூலையிலேருந்து சாப்பிட்டு கொண்டிருப்பினோம். அந்த நிகழ்வு எல்லாமே உங்களுக்கு நான் இந்த காணொலி மூலம் உங்களுக்கு காட்டுவேன். வாங்க இப்போ நாங்கள் அந்த மணிக்கடைக்கு போவோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கோயிலின் உள் வளாகத்தில் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கோம். இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு வந்தாக்கள் எல்லாம் இங்கே அந்த பாய் வாங்கி பாய் போட்டு இங்கேயே இருக்கணும். சில பேர் விடிய காலமே வந்து விடிய காலமே போயிருக்கணும். சில பேர் இரவு வந்து இப்போ இந்த டைமுக்கு போயிருக்கணும். அப்போ கூட நான் வரைக்குள்ள கனவேர் அதாவது வீட்டை போகிறத காணக்கூடிய மாதிரி இருந்தது. இன்னும் ஒரு சரியாக ஒரு பன்னெண்டு மணி அப்படி அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு. இந்த இடங்களில் வேற அந்த பாயல் எல்லாம் வாங்கி இதுலேயே நித்திர ஒளினம் தான் நான் நினைக்கிறேன். அதாவது பிள்ளையா இருந்தால் நீங்கள் உண்மையை என்னன்னு சொல்லி கருத்து சொல்லுங்க, சரியா? இந்த எங்கால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் இருக்குது. உங்களுக்கு பேருந்து உங்களுக்கு கோயிலை கொண்டு காட்டுறேன், மாதாலயம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இது இனிப்பு பானம் வழங்கினோம். இனிப்பு பானம் அதாவது சர்பத்தோ ட்ரிங்க்ஸோ ஏதோ ஒன்று கொடுத்து கொண்டிருக்கணும். அப்போ அதை எங்களோட கேமராமேன் மது வாங்கி குடிக்க போறார். உண்மைதானே? அப்படித்தானே குடிக்கத்தானே போறார்? ஓ, இவர் குடிக்கத்தானே போறார். நெல்லிக்கிரசோ என்ன கிரசோ தெரியாது, வாங்கி குடியுங்கோ. குடிச்சிட்டு அப்படி நாங்கள் சந்திப்போம். அங்கே அப்படியே அங்கே அந்த கடைகளில் அதாவது அந்த கருவா ஏலம் கராம்பு எல்லாமே கொண்டு வந்து நேற்று விற்று கொண்டு இருந்தது. அதுவும் கொண்டு போய் காட்டணும். நல்ல வாசமாக இருந்தது. அன்னாசி போட்டு இதில் அன்னாசி போட்டு நெல்லிக்கிரஸ் போல இஞ்சி பாருங்க, இதில் பார்த்தா தெரியும். நீ குடி, பிரச்சனை இல்லை. நான் குடிக்கிறேன் தான் இன்றைய குடிக்கல நான். இந்த நண்பன் வாங்கி குடிச்சு கொண்டிருக்கிறார். வெயில் தானே, வெயிலுக்கு நல்ல இதமாக இருக்கும். ஆனால் வெயிலுக்கு குளிர் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்றவ, நார்மல் தண்ணி தான் குடிக்கணும்னு சொல்றவ. ஏன்டா உடம்பு சூடாயிடுமா குளிர் தண்ணி குடிச்சா வெயிலுக்கு. இந்த மாதிரி வெயிலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட அதாவது நாங்கள் எதிர்பார்க்கறது குளிர் தண்ணி, அதாவது குளிர் தண்ணியை தான் எதிர்பார்ப்போம். ஆனால் உண்மையாகவே நாங்கள் குடிக்க வேண்டியது மோர். மோர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்பின் சூட்டை தணிக்கும். குளிர் பார்த்து குளிர் தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல உடம்பு சூடாக்கி விட. அதிகளவான மக்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் அதிகளவான மக்கள் வந்து கொண்டிருப்பினும் இன்றைக்கு குறிப்பாக என்னத்துக்காண்டி வரவேணும்னு சொன்னால் அதாவது இங்கே அந்த பொருட்கள் எல்லாம் விற்பினம் தானே, அந்த பொருட்கள் வாங்குறதுக்காண்டியே இங்கே எல்லாருமே வருவினம். அப்போ நாங்களும் அதைத்தான் பார்க்க போய் கொண்டிருக்கோம். வாங்குறோமோ தெரியாது, ஆனால் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். உங்கோ ஜே எல்லாம் இந்த பக்கம் தான் கூடுதலாக போய் நம்ம அதாவது மணிக்கடியை நோக்கி போய் கொண்டிருக்கணும் எல்லாருமே. இந்த இடத்துக்கு வந்த அப்புறம் கொஞ்சம் குளிர்மையா இருக்குதுங்கோ. என்ன சொன்னா இங்கே அந்த மேல அந்த தரப்பால் எல்லாம் போட்டு விரிச்சு வச்சிருக்கேன்னா அப்ப அது நல்லா இருக்கு. கட்டி வச்சிருக்கிறதால குளிர்மையா இருக்குது. இல்லாட்டி இந்த கட்டா இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கடும் சூடா இருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வாசனை திரவியங்கள் எல்லாமே இருக்குது. அதில் ஏலக்காய் இருக்குது, கருவாய் இருக்குது, பட்டை இருக்குது, மற்ற பிரியாணியில இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் அந்த வீட்டில் அரைக்கிற தூள்களுக்கு போட்டு அரைச்சா உண்மைக்கும் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பாருங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி இதில் இருக்கிற அரைவாசின்ற பேர் ஒன்றும் தெரியாது. ஆகையால இதில் காட்டி கொள்கிறோம் பாருங்க. இந்த ஒவ்வொரு இலைகளெல்லாம் இருக்குது. அங்கே கருவாப்பட்டை இருக்கு பாருங்க. அந்த இடத்துல கருவாப்பட்டை இருக்குது. சாதிக்காயோ சாதிக்காய் இருக்குது. ஆ இது அன்னாசி பூ இருக்குது. அங்க பாருங்க எல்லாமே அடுக்கி ஒரு கப்புக்குள்ள வச்சிருக்கணும் பாருங்க. கப்புக்குள்ள கராம்பு இருக்கு. இதெல்லாமே போட்டு தூள் செய்யணும். உண்மைக்கும் அருமையாக தான் இருக்கும். வேற இந்த பிரியாணிக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இது பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கேம் ஒன்று நடந்து கொண்டு இருக்கு. அதாவது அந்த என்ன கேம் கிடையாது, அந்த பந்தை வச்சு விளையாடுறதான். அந்த பந்தை அந்த ஓட்டைக்கு போய் விளையாடணுமா, அந்த மாதிரி கேம்.
காசுக்கு வளையம்.
காசுக்கு அந்த காசுக்கு வளையத்தை வாங்கி போட்டால் உங்களுக்கு காசு கிடைக்கும். அதாவது அந்த வளையத்துக்கு வளையத்தை அந்த காசுக்கு நேரம் நீங்க போட வேணும். ஓ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகம். நீங்கள்?
உஜாரா?
உஜார் உஜார்.
ஆ ஐயோ,
என்ன அறி உடுப்பு? எங்க நீங்க?
நாங்க நொச்சாக்காம உங்களுக்கு விருந்தோண்டு கிடைச்சிச்சு.
நொச்சியாகம் எப்படி சொல்ல தெரியும்? ஓ அன்றாவரம்
ஐயா அந்த
நான் ஒச்சாமில வந்திருக்கிறோம்.
நொச்சியாகமையில இருந்து என்ன உடுப்புகள்?
ஆ உடுப்பு இந்த இந்த கடையிலேருந்து ஃபுல்லாக எங்கடை தான் இதெல்லாம்.
ஆ நீங்களா ஃபுல்லா பாய்ஸின் உடுப்பும் செய்றீங்களோ?
ஓ ஓ பாய்ஸ் எல்லாம் உள்ளுக்கு இருக்கு. வாங்கண்ணா, வாங்க பாருங்க. நாங்கள் சரியா எல்லாம் மலிவான விலைக்கு தான் நான் கொடுக்குறோம்.
ஆ கூடுதலா கேர்ள்ஸுக்கு தானே. என்ன மாதிரி அந்த சும்மா அந்த கேர்ள்ஸின் அந்த சோட்ஸ் எவ்வளவு?
ஓ இதெல்லாம் முந்நூறுரூவா தான் கொடுக்குறோம்.
முந்நூறுரூவா. அதாவது கேர்ள்ஸின் சோட்ஸ் இது முந்நூறுரூவாயாம்.
ஓ முந்நூறுரூவா தான்.
அதாவது கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்டில் இந்த சோட்ஸை விரும்பி போடுவினம்.
ஓ சரியா.
அந்த மாதிரி கணக்கு டிசைனில் இருக்கு. அங்கே பொடியங்களுக்கான ம்
ஷோர்ட் இருக்கு, ஷோர்ட் டீஷர்ட் எல்லாம் இருக்கு. எல்லாம் மலிவான விலைக்கு தான் கொடுக்குறோம்.
ஆ அவ அந்த பெக்கி ஜீ ஜீன்ஸுகள் அதெல்லாம் இருக்கா? பெக்கி ஜீன்ஸ் டிஷர்ட்ஸ் அதெல்லாம் இருக்குதோ?
ஓ நைட்டு எல்லாம் பெரிய டீஷர்ட் எல்லாம் அவர் தான் இருக்கு.
ஆ அங்கால இருக்குது என்ன?
ஷோர்ட் ஐட்டம் எல்லாம் மேலே இருக்கு போட்டிக்கிறோம்.
ஆ
இதெல்லாம் எழுநூறு கொடுக்குறோம், எழுநூறு.
எழுநூறுவா என்ன?
ஓ
இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எழுநூறு ரூபாயா?
ஓ இந்த டிஷர்ட் ஐட்டம் போட்டிக்கிறோம் உள்ளுக்க.
ஆ உள்ளுக்கு இருக்கு என்ன?
சரியா.
சரி என்ன
ஓ எல்லாம் மலிவான விலைக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
மலிவா தான் இருக்குது.
ஓ எல்லாம் மலிவு, ஒன்றும் பயப்பட வேணாம். எங்கள்கிட்ட வாங்க, மலிவான விலைக்கு நாங்கள் தரோம் உங்களுக்கு.
அப்ப நீங்க ஒவ்வொரு வருஷங்களும் வந்து இங்கே தான் கடை போடுறீங்களோ?
ஓ ஓ ஒவ்வொரு வருஷம் வர இதெல்லாம் ஐநூறுரூவா கொடுக்குறோம் பாச்சா.
அஞ்சூறு ரூபா பெண்களுக்கான இது என்ன?
ஓ பெண்களுக்கான.
பெண்களுக்கானது.
ஓ எங்களோட செருப்பு ஐட்டம் இருக்கு, எல்லாம் மலிவான ஷூ எல்லாம் மலிவான.
நீங்க எங்க மாறுறீங்க? இங்க வேறங்க இருக்கா?
ஓ எல்லாம் ஷூ எல்லாம் குறவா தான் கொடுக்குறோம்.
ஆ சப்பாத்துகள் எல்லாம் இருக்கு என்ன?
ஓ இதான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் கொடுக்குறோம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாங்க அந்த சப்பாத்து எவ்வளவு?
அதுவும் அதே விலை தான், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுப்போம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த ஆஃபர் மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த சப்பாத்து தான்.
ஆஃபர் மாதிரி தான். ஓ
இன்றைக்கு மட்டும் தான் இது இருக்கு. மற்ற நாள்ல எங்க போடுவீங்க?
மற்ற நாள்னா மன்னார் போன இருபத்தாறு மன்னாரில் இருக்கு இருபத்தாறு விசேஷம் உண்டு.
மன்னாருக்கு என்ன விசேஷம்? பெருநாளா?
ஓ பெருநாள் உண்டு தான்.
மடுவிலையா?
ஓ மடுவேலை தான் சொன்னா.
மடுவில மத
ஆ என்ன சொன்னா?
ஆ மன்னார்ல திருக்கேதீச்சரத்துல சிவன் ராத்திரி.
ஆ சரி, ஆ அதுக்கு வருவோம், கட்டாயம் வரும்.
சிவன் ராத்திரி போறீங்க. ஓகே.
அதுக்கும் வாங்க, மக்கள் எதிர்பார்த்துருக்கோம், வாங்க.
ஆ
சரியா? ஓ மலிவான விலைக்கு நாங்கள் தரத்துக்கு கேட்கிறோம்.
ம் அப்படி இது கடைசி சைஸ் என்ன இருக்குது உங்களோட சப்பாத்துல?
சரியா? எங்களோட எல்லா சைஸும் இருக்கு அண்ணே.
ஆ
சரியா? எல்லாம் நாங்கள் கூட வித்ததை தான் என்ன சீப்பான விலைக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்
இந்த ஷூ எல்லாம் கடையிலெல்லாம் எடுக்கல.
ஆ ஆ ஆ
சரியா? இதெல்லாம் லேடிஸ் ஷூ பாருங்க. இதான் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும் இதெல்லாம்.
ரெண்டாயிரம் ரூபாய். இது சின்ன கலக்கோ?
ஓ ஓ சின்ன ஆக்கள் இது பெருசும் இருக்கு.
ஆ, அந்த மாதிரி பொடி எங்களுக்கு என்ன?
ஓ அந்த மாதிரி பொடியமாக இருக்கு.
ஆ
தெரியுமா?
சரி, ஓகே என்ன சந்தோஷம் என்ன.
சந்தோஷம்.
இந்த பக்கம் அதாவது இந்த பொம்மைகள் எல்லாம் வச்சு வித்து கொண்டிருக்கணும். இது இந்த பொம்மைகள் பெண்களுக்கு அதிகமா பிடிக்கும். லவ்வர்ஸ் டேன்னு சொன்னா இந்த மாதிரி பொம்மைகளை வாங்கி கொடுப்பினமாம் அப்படி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த இங்கெல்லாம் பேக்குகள் எல்லாம் வித்து கொண்டிருக்கணும். பாய் பசிக்குதுங்க, இங்க வந்தாலே ஒரு பசி கொண்டு பசிக்கும். போக போக சனம் குறைஞ்சு கொண்டு போதோ கூடிக்கொண்டு போதோ ஒன்றுமே தெரியல. எல்லாருமே இந்த மணிக்கடைகளுக்கெல்லாம் நாட்கள் எல்லாருமே நின்று கொண்டிருக்கணும். இந்த நீட்டுக்கு இருக்கிற சுண்டல் கடைகள் எல்லாத்தையும் பாருங்க, இப்படி அடுக்கி விட்டுருக்கு நீட்டுக்கு. இந்தா பாருங்க,
பேர் என்ன?
எனக்கு பவிஷ்டன் பேர் tamil bros தான் சொல்றது. பவிஷ்டன் ரெண்டு பேர் வெளி வெளியில தெரியா பெருசா.
அப்போ என்னன்னு சொல்றது?
tamil bros அந்த சேனலுக்கு tamil bros பேர் வச்சாலும் அப்படியே எல்லாரும் tamil bros கூப்பிட்டு கூப்பிட்டு பழகி போட்டது.
Tamil bro.
இப்ப
நான் அந்த கண்டு பூக்கண்டு எல்லாம் வியாபாரம் செய்கிறேன். நான் என்ன எனக்கு ஒரு இது செய்வீங்களே,
ஆஹ் எங்க வச்சுக்கிறீங்க நீங்கள்?
இணைவில் உடுவில்னு சொல்கிறேன் யாழ்ப்பாணம் அங்கே கச்சான் ஜாப்பான்.
ஓ, இணைவில் உடுவில்.
இது
நன்றி அண்ணா, நன்றி.
உங்களை நான் சந்திக்கணும் கதைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ, இடுவில் இணுவில் எங்க பெரிய இது கிடக்கோ?
இல்லை, நான் எல்லா இடம் எடுத்தும் செய்கிறேன். நான் என்னிட்ட உற்பத்தியும் இருக்குது, உற்பத்தியும் இருக்குது.
ஆ, முப்பத்தி என்ன?
நிறைய ஜனம் புலம்பெயர்ந்த ஆட்கள் எல்லாம் செய்யணும்.
ஆ, முன்னாள் போராளி.
நான் ஒரு முன்னாள் போராளி.
உணவு உணவில் உடுவில் என்ன?
ஓ மருதா மருதான ஆஞ்சநேயர் கோயில் அது கிட்ட.
அதுல என்ன ரோட்ல ரோட்ல ஓ, அது பக்கத்துல ஒரு தொண்டு கிடக்குதானே, ஒரு ஃபார்ம் மாதிரி, ஃபார்மோ இது ஒரு இதோ அதான் உங்களோட.
ஓ அது அது வந்து இந்த ஃப்ரெண்டு.
ஆ
நான் வந்து அச்செழுலாம் தோட்டமாக இருக்கு.
ஆ,
இங்கே வீட்லேயும் கொஞ்சம் உற்பத்தி செய்கிறேன்.
நீங்க எனக்கு உங்களோட நம்பரை தந்து விடுங்க, நான் உங்களுக்கு கால் பண்றேன் சரியா?
ஓ
நான் தோட்டத்தை பார்ப்போம் என்ன. இந்த கச்சான் இருக்கிறத எடுக்கலாமா வீடியோ? கச்சான் இருக்கிறத வீடியோ எடுக்கலாமா? வேண்டாமா? எடுக்கட்டா? எடுக்கட்டா. ஆமா, அங்க பாருங்க, இல்ல கச்சான் வரது ஒன்று இருக்குன்னு பாருங்க அந்த இடத்துல கச்சான். இந்த முருகண்டிலையும் பா முருகண்டிலையும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரிக்கு அதாவது கச்சான் வரது ஒன்று இருக்கணும். அதுல வேறங்க கொஞ்சம். ஓகே, அப்படியே நாங்கள் தொடர்ச்சியா போவோம். முருகண்டியில டெய்லி கச்சான் வரது கொண்டே இருக்கும். அதாவது முருகண்டி கச்சான் அவ்வளோத்துக்கு ஃபேமஸ். சுட சுட இருக்குமா என்ன. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் ஒவ்வொரு வாளி கொண்டு போய் நம்ம பாருங்க. இஞ்ச இஞ்சால காட்டுங்க, அப்படி இந்த பக்கம் காட்டுங்க, இந்த இந்த பக்கம் எல்லா பக்கத்துலயும் எல்லாரும் குட்டி குட்டி வாளி வாங்கி கொண்டு போயிடணும். காரணம் உங்களுக்கு தெரியும், அதாவது அன்னதானம் வாங்குறதுக்காண்டி. பாத்தீங்கன்னு சொன்னா இலவச ஆட்டோ சேவை ஓடிக்கொண்டிருக்குது. அதாவது கால் இயலாதாக்கள், நடக்க முடியாதாக்களுக்காண்டி பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருந்து இங்க மட்டும் ஏத்தி வந்து விடுவினம்.
வயது போனாக்கள்
என்னன்னு சொன்னா அந்த அதோட லொக் பண்ணி விடுவினம். என்னண்டு அதாவது அந்த சைக்கிள் பார்க் வாகன பார்க்கோட லொக் பண்ணி விடுவினம்.
வாகனங்களை.
ஆகையால அங்கிருந்து இங்க வர்றதுக்காண்டி அதாவது வாகனம் அதாவது விடுவினம். என்ன அதாவது இயலாதாக்கள், வயது போனாக்கள் அதுலக்காண்டி இந்த மாதிரி வாகனம் செட் பண்ணி விடணும். அதாவது இலவசமா ஓடிக்கொண்டிருக்குது.
ஆமாம்,
ரமணையா
நான் இந்த லிங்கம் ஐஸ்கிரீம் கடை இருக்கு தானே, அதுல ஒரு சோப்பு ஆட்டோ ஒன்று நிக்குது, பிரகாசின் ஆட்டோ.
ஓ ஓ
அதடிக்கு வாங்குவேன்.
அதுக்கிட்ட தான் நிக்கிறேன்.
எங்க அதுல எங்க நிக்கிறீங்க?
இந்த கரம் சுண்டல் கடை கிட்ட.
உங்க அப்ப இந்த கூட அந்த க கம்பியை ஏத்துங்க, ஒரு கம்பி ஒன்று வச்சுக்கிறீங்க.
அது இல்ல ஐயா, இது இல்ல.
கொன்றே இல்லையா அது? அந்த செல்விசிக்கு ஏத்துனா தெரியும், இல்லாட்டி தெரியாது.
இங்க அந்த லிங்கம் ஐஸ்கிரீம் இந்த நேர் ரோட்ல நிக்கிறேன், தார் ரோட்ல.
தேர் ரோட்லயோ?
சந்திரா சந்திரா ராயக்கு முன்னுக்கு, சந்திரா ஐஸ்கிரீமுக்கு முன்னுக்கு,
ஆ, எங்க நிக்கிறார்?
சந்திரா ஐஸ்கிரீமுக்கு முன்னுக்கு
அப்போ கையொருக்கா தூக்குங்க தெரியுதுண்டா. அப்ப உங்களை
தூக்குறேன்டா கை.
எங்க தூக்குங்க மேல கைய? ஆ, நீங்க எங்க தூக்குங்க வேன்?
நல்ல
சந்திரால நாங்களும் நிக்கிறோம், சந்திரால நாங்களும் நிக்கிறோம்.
சந்திரா எங்க? பச்சை சந்திராவா சிவப்பு சந்திராவா?
பச்சை சந்திரா.
ஆ, நான் சிவப்பு சந்திரா.
ஆ, நீங்க சோப்பு சந்திரால நிக்கிறீங்க.
ஓ
ஆ, கையொருக்கா உயர்த்துங்க திருப்பி. ஆ ஆ அப்போ ஏத்துனாங்க பார்த்தேனா. சரி, ஓகே. சரி, வாளியை வாங்குங்க, சாப்பாடை வாங்கி சாப்பிடுவோம். சரிதானே? வாளியை வாங்குங்க, சாப்பாடை வாங்கி சாப்பிடுவோம்.
செல்வி ஸ்டாண்ட் ஏத்துறான் பார்.
இங்க வந்தீங்கன்னு சொன்னா அந்த வீட்டுக்கு அந்த சமைக்கிறதுக்கான சாமான் எல்லாம் வாங்கி கொண்டு போகலாம் நீங்கள்.
செல்வி ஸ்டாண்ட் ஏத்துறான் பாரு.
ஆ,
செல்வி ஸ்டாண்ட் ஏத்துறான் பார்.
விளங்கல.
செல்வி ஸ்டாண்ட் ஏத்துறான் பார்.
எங்க ஏத்துறீங்க செல்ஃபி ஸ்டாண்ட்?
இந்த நடு ரோட்ல.
எந்த ரோட்ல ஏத்துறீங்க? பிரபலம் vanni vlog வந்து நிக்கிறேன் பார்த்தீங்களோ?
அதான் இன்னைக்கு உலக ப்ரோல
ஆ, ஆளு இப்ப உலக பிரபலம். என்ன வாங்குங்க வாளிய, உங்களுக்காண்டி தான் பார்த்து இருக்கோம்.
எங்க
உங்க வாளி விட்டா பிடிக்கல வாளி.
இன்ரோடு
எப்படி நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வாளி வாங்கியாச்சு இன்றைக்கு இது ஃபுல்லாக சாப்பிட போறீங்க அப்படியே?
வாங்க, இரவாசி தானே தருவாங்கண்ணா.
அரே ஒரு வாழையில கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா கணக்கா இருக்கும்.
பாருண்ணா.
ஓகே, என்ன?
எங்களுக்கு இந்த சட்டி காணும்டா.
ஓ, இது மூணு பேரே காணும்.
இதை இவனோட கடைசியாக கொடுத்துருவோம் கொண்டு வர்றது நல்ல கேச்சா இருக்கு.
இது கொண்டு போனீங்கன்னு சொன்னா அங்கே சமைக்கலாம் தானே?
சரி, எவ்வளோண்ணா இதை கொண்டு காணும் தானே?
ஆ, கொண்டு காணும் கொண்டு காணும். ஏண்டாட்டே சோறு சாப்பிட்றதுக்காண்டியே வயிற்ற இதாக்கி வச்சுக்கிறேன் நான்.
அப்படி
என்ன சண்டைக்கு கூப்பிட்டா நூறுரூவா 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 ஓடி வாங்க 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 நூறுரூவா அன்னதானம் கொடுக்கறதுக்காக தயாராகி கொண்டிருக்கணும். ஆனால் எல்லாரும் இருக்கட்டாம்னு சொல்லி அவர் அன்னையரால் அறிவிச்சு கொண்டிருக்கிறார். இப்போ நாங்களும் இங்கே வாங்கிட்டோம் சாப்பிட்றதுக்காண்டி.
ஆனால் இதில் போய் நிற்க முடியாத போல இதில் பேசி கொண்டிருக்கிறார் அண்ணா. அப்படின்னு சொன்னால் சரியில்லை தான். அந்த இடங்களில் போய் நாங்கள் உலாவுற சாப்பிட்ற இடங்களில் நின்று காலுகளை அங்கே அங்கே உலா உருவாக்கப்பட்டாலும் அது சரியில்லாத இல்லை. ஆகையால் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. கடைசியில் சாப்பிடுவோம் தானே, எப்படியும் சாப்பாடு இருக்குன்னு தானே. ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு விருந்து வழங்கி கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு சில நிமிடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் விருந்து வழங்க ஆரம்பிச்சிடுவீங்க. என்னடா தம்பி எப்படி தானே?
விருந்து பரிமாறுகின்ற இளையோனே அவசரமில்லை, ஆறுதலாக கொடுங்கள்.
பாருங்கோ, இல்லை மேலே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மேலே இல்லை கீழே எவ்வளோ பேர் நிற்கிறவங்க பார்த்தீங்களோ. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வடியெல்லாம் உணவு வந்திருக்குது பாருங்க.
தயவு செய்து விருந்தை பெற்றுக் கொள்ளாதவர்கள் யாரும் எழும்ப வேண்டாம், அன்போடு கேட்டுக்கொள்வோம்.
அந்த வடியில இருந்து உணவு இப்போ பக்தர்களுக்கு பரிமாறி கொண்டிருக்கணும் உணவை. பொடியங்கள் எல்லாரும் சாப்பாடு வாங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்களும் போய் வாங்குவோம். என்ன வாங்குவோம்டா, போய் வாங்குவோம். அண்ணி உள்ள கண்ணா வாங்க.
அளவோடு பரிமாறிக்கொள்ளுங்கள். பிந்தி வாராக்கள் தயவு செய்து கொஞ்சம் பொறுமையோடு இருங்கள்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவு வழங்கி கொண்டிருக்கணும். இதில் சந்தர்ப்பம் கிடைச்சா நண்பன் அனுப்பி விடு கிடக்கு வாங்குறதுக்காண்டி.
விருந்து பரிமாறுகின்ற சகோதரங்கள் ஆலயத்தினுடைய வலதுபுறமாக வீதிக்கு அண்மையாக பலர் நீண்ட நேரம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வாங்கடா வாங்கடா நண்பன்,
தயவு செய்து அவர்களுக்கு கொடுப்பதற்கு முயற்சி எடுங்கள்.
வாங்க மச்சான், வாங்க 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 வாங்க. இப்படி வாங்கி சாப்பிட்டா தான் டேஸ்டாக இருக்கும் சரியா?
வாங்கினீங்கன்னா எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்.
இதே வீட்டை சும்மா இருந்தா சாப்பிட மாட்டோம், உண்மைதானே?
ஒரு சிலர் எழும்புகிறீர்கள், தயவு செய்து இன்னும் ஒரு பொறுமையோடு இருங்கள், எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள்.
என்ன வந்துடுறா சாமான், வாங்க போ.
பாருங்க, புழுதி கிளம்புது, நடக்க நடக்க.
வந்துட்டுது எங்கட சாப்பாடு. வெற்றிகரமாக சாப்பாடு நண்பன் வாங்கிட்டார். சாரி சாரி
அதுதான் சொன்னாங்க, வெயிலுக்கு இருக்க வேண்டாம், நிழலுக்கு இருங்க.
சரி, இந்த அதில் பாருங்க போகுது சாப்பாடு, பக்கத்தில் போகுது.
நிழலுக்கு தான் சொன்னாங்க, வெயில் வந்துட்டது, அப்படித்தானே? கொஞ்சம் பொறுமையோடு ஒத்துழைப்பு தாருங்கள்.
ஓ எப்படி சுவம் சாப்பாடு கொடுப்போமா நாங்கள்?
விளங்குகிறது நிலைமை. தயவு செய்து அண்ணன் இப்ப எங்க போறீங்க?
எங்க வேணே விளக்கு வாங்க. டேய் நல்ல கடலை எல்லாம் போட்டுருக்கு இங்கே,
இப்ப ஒரு தரம் வந்து அடையலாம். தயவு செய்து கொஞ்சம் பொறுமையோடு இருங்கள். இந்த தயவு செய்து நடுவாழ ஒரு தரம் வர வேண்டாம், பொறுமையோடு இருங்கள்.
நல்லா இருக்கு. வாங்க சாப்பிடுவோம்.
தயவு செய்து இப்போதைக்கு வர வேண்டாம்.
இங்கே கடற்கரையில இருந்து சாப்பிடுவோமே, கடற்கரையில நல்ல இணலுக்கு போயிருந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஒரு தரம் மாறாட்ட வேண்டாம்.
அப்படித்தான் போன முறை சாப்பிட்டுனாங்க.
விருந்து பரிமாறுகின்ற
பேர் செகண்ட் ரெண்டாயிரம் தரம் பெறுவோம்.
உங்களுக்கு உங்களுக்குரிய வந்து கொண்டிருக்கிறது. பொறுமையோடு இருங்கள்.
இதில் பாருங்கோ, எல்லா நண்பர்களும் இப்போ சாப்பிட போகிறோம் நாங்கள் இருந்து. ரெண்டு மணியெல்லாம் சாப்பிட இல்லாது நடுவில் வச்சு போட்டு குந்தி சாப்பிட வேண்டிய இதுதான் எங்களோட பண்பாடு. இதை நாங்கள் எப்பயுமே மறக்கக்கூடாது.
தயவு செய்து
எல்லாம் வீடியோ எல்லாம் வரும்.
தயவு செய்து கமராக்களை வைக்கவும்.
எப்படி இருக்கண்ணா?
இல்லை, இப்படி கேளுங்க. மனுஷன் சாப்பாடு இல்லை.
ஆ உங்களோட மனைவின்ற சாப்பாடு நல்லாம இது நல்லா இருக்கும். ஆ
அடி புள்ளையாஜன்னா இஞ்சி அடி எங்க போறது?
ஒரு பாதி கிடக்கு, ரெண்டு நல்லா இருக்கு. என்ன முடிஞ்சு. இந்த இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவுகள் எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். நாங்கள் தொடர்ச்சியாக போவோம். என்ன எங்கே போகிறோம்? காஞ்ச கையை கழுவ போக போகிறோம். உங்க சாப்பாடு வேற மண்டா வெயிட் பண்ணாங்க. அப்போ வேற இல்லை எங்களுக்கு. அப்போ நாங்கள் திருப்பி போகிறோம். என்ன சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பிட்டுட்டு வீட்டை போய் கொண்டிருக்கோம். அடுத்ததாக இங்கே படகு போட்டி நடக்கும். அந்த படகு போட்டி நீங்கள் அடுத்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு நாங்கள் இன்னும் கொஞ்சம் இதில் வீட்டை போயிட்டு வருவோம். ஓகே, படகு போட்டியில் மீண்டும் ஒரு மீண்டும் சந்திப்போம். என்ன, பாய்.